காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் ரத சப்தமி உற்சவம். தங்க சூரிய பிரபை வாகனத்தில் வீதி உலா வந்த வரதராஜ பெருமாள். உலக பிரசித்தி பெற்ற அத்திவரதர் கோவில் என அழைக்கப்படும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் ரத சப்தமி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ரதசப்தமி உற்சவத்தை ஒட்டி வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் செய்து சிகப்பு பட்டுடுத்தி மஞ்சள் நிற செண்பகப்பூ மல்லிகைப்பூ மலர் மாலை திருவாபரணங்கள் அணிந்து தங்க சூரிய பிரபை வாகனத்தில் வரதராஜ பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. எல்லாத்தையுமே நீங்க அனுப்புனீங்களா? நான் கேட்க மாட்டேனா? டாக்குமெண்ட்.
பின்னர் மேளதாள வாத்தியங்கள் ஒலிக்க வேதபாராயண கோஷ்டியினர் பாடிவர மாட வீதிகளில் திருவீதி உலா வந்தனர். சூரிய பிரபை வாகனத்தில் வீதியுலா வந்த வரதராஜ பெருமாளுக்கு வழிநெடுகிலும் திரளான பக்தர்கள் கற்பூர ஆரத்தி எடுத்து வணங்கி வழிபட்டு சென்றனர்.